இல்லை சார், 16th finance கமிஷன்லேருந்து இவருக்கு மட்டும் இல்லை, இவரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ். இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ். இங்கே வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்ன்றது 104 நிறுவனங்கள் இருக்குது. அந்த 104 நிறுவனங்களில் அன்புமணி அவர்கள் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா 104 நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட 5 அப்படின்னா இன்னைக்கு திமுகவுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன இருக்கு அப்படின்னா, திமுகவை சார்ந்தவர்கள் யாரேனும் மக்களை சந்திக்க சென்றால், குறிப்பாக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், குறிப்பாக ஐயா உதயநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க மாட்டார்கள், உதயநிதி அவர்கள் சந்திக்க சென்றால் இன்று மக்கள் கிட்டத்தட்ட உள்ள வரவிடாமல் துரத்துறது ரெடியா இருக்காங்கன்ற ஒரு தகவல், ஒரு உளவுத்துறையின் தகவல். இரண்டாவதாக மக்கள் வந்து அதை விடவும் வேற ஏதாவது பண்ணிடுவாங்களோ. தக்லைஃப் தான் சார். எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்குற தக்லைஃப்லாம் முரட்டு.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் இளம் அரசியல் விமர்சகர் திரு sathyan ramasamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
TNPSC Group 2, 2A போன்ற ஒரு தேர்வுகள் வந்து தேர்வு நாள் அன்று வந்து தள்ளி வச்சிருக்காங்க, ஒத்தி வச்சிருக்காங்கிறது தமிழக அரசியலில், தமிழக வரலாற்றில் இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, தேர்தல் வாக்குறுதியில் வந்து 5.5 லட்சம் பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு தேர்வு கூட நடத்த முடியல அப்படிங்கிற பெரும் குற்றச்சாட்டை வந்து திரு எடப்பாடி வைத்திருக்கார். அதை பற்றி நீங்கள் எப்படி?
2017லேருந்து எடப்பாடியை பார்த்துட்டு இருக்கோம் சார். இன்னைக்கு தான் சார் இவ்வளவு ஃபோர்ஸாக அவர் ஒரு கேள்வி, அப்படி இல்லைன்னா ரொம்ப அதாவது பிலோ the belt போய் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது ஒரு தேர்வு நடத்தக்கூட வக்கு இல்லாத ஒரு அரசாங்கமாக இருக்குது ஸ்டாலின் அரசாங்கம், இது நடத்தக்கூட ஒரு வக்கு இல்லையா, துப்பு இல்லையான்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்திய வரலாற்றிலேயே, குறிப்பாக டிஎன்பிஎஸ்சியினுடைய வரலாற்றிலேயே ஒரு தேர்வு நடக்கும் நாளன்று ஒரு தேர்வு தள்ளி போனதா அப்படின்னா இல்லை, இன்னைக்கு தான் முதல்ல அந்த ரெக்கார்டையும் இந்த என்ன சொல்றது பொம்மை அரசாங்கம், இந்த பொம்மை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுட்டாரு. ஸோ இதில் என்னன்னா சார், அதாவது கிட்டத்தட்ட 38 மையங்கள் தேர்வு நடக்குது. 3 மையங்கள், குறிப்பாக இங்கே உள்ள Nandanam arts college, Presidency college, DG Vaishnaw college, இந்த 3 மையங்கள் 38 மையங்கள் சென்னையில் இருக்குது. இந்த 3 மையங்கள் நடந்த குளறுபடினால ஏறக்குறைய 38 மையங்கள்லையும் வந்து இது ஒரு மிகப்பெரிய பாதிப்புகள் நான் முதல்ல சொல்லிடுறேன் சார்.
9,000 தேர்வாளர்கள்.
ஓ ஆமாம், 9,000 தேர்வாளர்கள், இன்னொரு 1000 தேர்வாளர்கள் வந்து குரூப் 2க்கு, குரூப் 2Aக்கு 9,000 சொச்சம் தேர்வாளர்கள், ஒரு 1000 சொச்சம் தேர்வாளர்கள் வந்து குரூப் 2க்கு. இந்த ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு 5.5 லட்சம் தேர்வர்கள் வந்து குரூப் 2க்கு செப்டம்பர் மாதம் 2025 பரீட்சை எழுதியிருக்காங்க.
அது வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். அதனுடைய தேர்வு முடிவுகள் வந்து டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி வருது. அதுல இருந்து கிட்டத்தட்ட 826 காலி பணியிடங்களுக்காக ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு 10,500 பேர் கிட்டத்தட்ட அது வந்து குரூப் 2 குரூப் 2Aக்கு ஃபில்டர் ஆகி உள்ள வராங்க. அந்த குரூப் 2 குரூப் 2Aல பார்த்தீங்கன்னா நேற்று மார்னிங் ஒரு பரீட்சை, ஆஃப்டர்நூன் ஒரு பரீட்சை. குரூப் 2Aவினுடைய GK morning, group 2 and group 2Aவோட Tamil தொகுதி தேர்வு வந்து மத்தியானம், இப்படி ரெண்டு பரீட்சை இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து டிஜி வைஷ்ணவா காலேஜில் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது சார். டிஜி வைஷ்ணவா காலேஜில் 9:30 மணிக்கு தேர்வு, 8:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக அடிக்குது. ஒரு தேர்வு நடக்குதுன்னா பொதுவாக வந்து ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தேர்வுகள் அந்த இடத்துக்கு வர்றது வந்து சகஜம். ஏன்னா அந்த ஒரு படபடப்புக்காகவும் அந்த ஒரு நேரத்தை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணுன்றதுக்காகவும் முன்னாடியே ஆன்டிசிபேட் பண்ணி வருவாங்க. 300 பேர் அந்த ஹால் ஒதுக்கியிருக்காங்க. இது டிஜி வைஷ்ணவா ஹால். பார்த்தா 1000 பேருக்கு மேலே வந்து நிற்கிறாங்க. என்னடான்னா அங்கே உள்ள செக்யூரிட்டிலாம் பதறான். பதறோடனே அவன் டக்குன்னு அங்கே உள்ள அந்த தேர்வு மையத்துக்குன்னு ஒரு டிஎன்பிஎஸ்சி கண்ட்ரோல் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரி இப்படி நடக்குது அப்படின்னு. உடனே அந்த மனிதர் வந்து கிட்டத்தட்ட 9:30 மணிக்கு தேர்வு, 9:10க்கு தேர்வு மையத்துக்கு வர்றாரு. 9:10க்கு அவர் மேலே தப்பு சொல்ல முடியாது. நீங்கள் அவரு எக்ஸாமுக்கு ஆன்டிசிபேட் பண்ணி வர்றாரு. உள்ள பார்த்தா இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு உடனே இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்ட்ரோலர் ஆஃப் டிஎன்பிஎஸ்சிக்கு பாஸ் பண்ணப்படுது. என்னன்னா இந்த மாதிரி 300 பேர் வர இடத்துல 1000 பேர் வந்து நிற்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் தவறான குறுஞ்செய்தி போயிருக்கு. கால் அது அவங்களுடைய ஹால் டிக்கெட்லேயும் சரி, அவங்களோட மெசேஜும் சரி, இவங்கெல்லாம் வந்து நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜிலோ இல்லை பிரசிடென்சிலோ எழுத வேண்டியவங்க. இவங்க எல்லாரும் இங்கே வந்து இவங்களுக்கு இங்கே வந்து குறுஞ்செய்தி போனதுனால எல்லாரும் தவறாக இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கண்ட்ரோலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதை டிஎன்பிஎஸ்சிலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவங்களாம் அங்கே போய் சொல்லுங்க, அது தவறு நம்ம மேல கிடையாது, அவங்களாம் அங்கே போய் இப்படி மெசேஜ் வருமா டிஜி வைஷ்ணவா காலேஜுக்கு வரணும்னு சொல்லி, ஹால் டிக்கெட்லயும் டிஜி வைஷ்ணவா காலேஜ்னு இருக்குமா, ஆனா அதெல்லாம் தவறு இல்லை அவங்களாம் அங்கே போய் எழுத சொல்லுங்க அப்படிம்பாங்களா. இதை வந்து வெளியில வந்து சொல்றாரு. யாரு அந்த டிஜி வைஷ்ணவாவுடைய கண்ட்ரோலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு 10 நிமிஷம் இருக்கும் பொழுது எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை நீங்க எல்லாம் பிரசிடென்சி காலேஜ் போகணும், நீங்க எல்லாம் இங்கே போகணும், நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் போகணும் அப்படின்னு பசங்க டென்ஷன், அங்கே உள்ள தேர்வர்கள்லாம் டென்ஷன் ஆகிறாங்க. டென்ஷன் ஆகி அப்படியே அந்த கோயம்பேடு டு அந்த ரோஹிணி தேட்டர்லேருந்து சென்ட்ரல் போகிற அந்த ரோடு இருக்குல்ல, ஈவேரா பெரியார் ரோடு, அந்த ரோட்டில் அப்படியே ஒரு 1000 பேர் தர்ணா, அங்கேயே தர்ணா. சரி, அங்கே தர்ணா பண்ணது இல்லாமல் அவங்க ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, கொண்டு வந்து விட்டு போகிறவங்க இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க, எல்லாரையும் வர வச்சு கிட்டத்தட்ட 1000 to 2000 3000 4000 ஆகுது. ஆனோடனே பயப்படுறாங்க, இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை, விட மாட்டாங்க இவ்வளோ இருக்கு அப்படின்னு உடனே, இல்லை இல்லை எனக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு இப்போ போய் நான் உள்ள இந்த எக்ஸாமை நான் இப்போ எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பசங்க கேட்குறாங்க. வாய்ப்பு இல்லை, முடியாது, இனிமேல் நான் உங்களுக்கு தேர்வுல வேற இடத்துல தேர்வு ஆல்ரெடி எழுத ஆரம்பிச்சு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. வேற வேற சென்டர்ல கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களும் எழுத ஆரம்பிச்சு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அவன் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பான், அப்படி இப்படின்னு இங்கே கேட்டா அங்கே கேட்டான்ற பிரச்சனை வந்துடும். வெளியில இருக்கிற தேர்வுகள் உள்ள இருக்கிற தேர்வுகள் மூலமாக கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு, அது லீக் ஆச்சு, இது லீக் ஆச்சு, யாராவது எங்கேயாவது எக்ஸாம் எழுதுற எக்ஸாம் கண்ட்ரோலராக இருக்க ஆசிரியர் ஏதாவது லீக் பண்ணிட்டாரு, அது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றனால உடனே எக்ஸாம் ஆரம்பிச்சு 3/4 மணி நேரம் கழிச்சு சண்முக சுந்தரம் சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சியுடைய கண்ட்ரோலர் ஒரு அறிக்கை வெளியிடுறார். அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னா, இன்று தேர்வு என்னென்ன தேர்வு இருந்ததோ காலையில மத்தியானம் அந்த தேர்வு ரத்து செய்யப்படுகிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து முக்கால் மணி நேரம் பரீட்சை எழுத ஆரம்பிச்சு பரீட்சை ஒரு சில இடத்துல தேர்வு எழுதிட்டு இருக்கும்பொழுது இந்த இன்ஃபர்மேஷன் லீக் ஆகுது. இந்த இன்ஃபர்மேஷன் லீக் ஆனதுல ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஆகும். நீங்களே ஒரு ஜேர்னலிஸ்ட் நீங்கள் டக்குன்னு எடுத்து பார்ப்பீங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று போயிட்டு இருந்தா லைவ்ல பார்த்தீங்கன்னா உண்டு, அது லைவ். ஒரு பைக்கில் போயிட்டு இருப்பீங்க, ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எடுத்து போய் எப்படி நடந்திருக்கா அப்படின்னு பார்ப்போம். எத்தனை பேர் பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
அப்போ அந்த மாதிரி அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எழுதிட்டு இருக்கு. அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் சொல்றாங்க சார். ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு கண் பார்வை கிடையாது, நான் ஒரு டிசேபிள்டு பர்சன், 50 கிலோமீட்டர் நான் டிராவல் பண்ணி வரேன், கிட்டத்தட்ட என்னுடைய பரீட்சை எழுதி முடிக்கிறதுக்கு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த தகவல் வருது அப்படின்றாரு அவர். சார் எப்படியாவது டிசபிலிட்டி கோட்டால நான் உள்ள போயிருவேன்னு நினைச்சேன், பரீட்சை ரொம்ப ஈஸியாக இருந்தது, இப்போ எனக்கு பரீட்சை இல்லைன்னு சொல்றாங்க, என்னால் என்ன பண்ணே தெரியல சார், மறுபடியும் நான் வந்து போகிற செலவு கூட எனக்கு பணம் கிடையாது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்னை தள்ளிட்டாங்கன்றார். இன்னொரு பெண் சொல்கிறாங்க, 200 கேள்விகள் 150 கேள்விகள் நான் முடிச்சிட்டேன், அப்போ எனக்கு இன்ஃபர்மேஷன் வருது பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு சொல்லி, ரொம்ப ஈஸியாக இருந்தது சார், நான் எப்படி த்ரூ பண்ணி நினச்சேன், இப்போ எப்படியாது. இன்னொரு பெண் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் சார், எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் ஆகுது, என்னுடைய கணவர் என்னுடைய குடும்பம் கிட்டத்தட்ட கடைசி 20 நாள் கல்யாணத்துக்கு ப்ரிப்பேர் ஆனாங்களோ இல்லையோ, நான் எப்படியா அந்த தேர்வு எழுதணும்னு என்னைய ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப என்ன சொல்றது முன்னெடுத்து அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸை காட்டாங்க. இப்போ பார்த்தா நீ தேர்வே கிடையாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க, ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்குது அப்படின்னு பேசிட்டு போகிறாங்க. ஆக என்னன்னா, நீங்கள் ஒரு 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 குறுஞ்செய்தி ஒரு மெசேஜ் அதெல்லாம் அனுப்பும் பொழுது டபுள் செக் பண்ணுறது, வேலிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை தகுதி சார். இன்னைக்கு ஒரு கார்பரேட்டில் டபுள் செக்கிங், வேலிடேஷன், இன்னைக்கு அதுக்கப்புறம் ஒரு டெஸ்டிங் ஃபேஸ் போய் அதுக்கப்புறம் அதை வேலிடேட் ஆனதுக்கப்புறம் தான் சார் போகும். இப்படி ஒரு அரசாங்கம் இவ்வளவு முக்கியமான ஒரு தேர்வு, தமிழ்நாட்டினுடைய முக்கியமான தேர்வு டிஎன்பிஎஸ்சி தேர்வு, அதில் குரூப் 2 தேர்வு ரொம்ப மிக முக்கியமான தேர்வு. அப்படி ஒரு தேர்வுலேயே இப்படி ஒரு குளறுபடி நடந்தது. அது எக்ஸாம் அன்னைக்கு காலையில் எக்ஸாம் கிடையாதுன்னு எழுதி முடிச்சதுக்கப்புறம் சார், எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு தேர்வு ரத்து அப்படின்னு சொல்லி பேப்பரில் பார்க்குறாங்களா சார், நியூஸ் பார்க்குறாங்களா? இன்னைக்கு நீ எழுதி வந்த தேர்வு ரத்தா சார், நீ எப்படி இருக்கும்? தேர்வு ரத்துன்னு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சால் ஜாலியாக இருக்கும் நமக்கு, பார்த்துருக்கோம். 2 நாளைக்கு முன்னாடி தான் ஜாலியாக இருக்கும், அப்பா இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண டைம் கிடைக்கும். எழுதி முடிச்சு நல்லா எழுதிட்டு வந்தவனுக்கு தேர்வு நீ எழுத செல்லாதுன்னா எப்படி இருக்கும்? அவன் வாழ்க்கையே அதை நம்பி, அவன் கனவு, அவன் லட்சியம் எல்லாமே அந்த பரிசு சார். இவங்க எல்லாம் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் சார். 5.5 லட்சம் பேர் எழுதுனவங்கள ஃபில்டர் ஆகி வந்தவன் சார் அவன்லாம். இவன் தான் சார் தகுதியான ஆளுன்னு வந்தவன். இதுல ஏதோ ஒரு 800 820,000 பேருக்கு தான் சார் வேலை கிடைக்க போகுது. அப்ப அப்படி உனக்கு வேலை கிடைக்கும்னு இந்த ஒரு மயிரலையில் உனக்கு இல்லை அப்படின்னு போது எப்படி இருக்கும் அது? இப்படிலாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா இது இங்க நடந்துகிட்டே இருக்கு சார், இது இங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய எஃகு மனிதர்னு ஸ்டாலின் அழைக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் அப்படின்னு. அங்க யாரு? கனிமொழி அவர்கள். இதெல்லாம் பார்க்கும்பொழுது உதயநிதி எவ்வளவு பாராட்டினாலும் அது தகாது. உதயநிதி இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. அதாவது எங்க அண்ணன் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு மறுபடியும் பதவி ஏற்கிறது என் காதுல கேட்குது அப்படின்னு எங்க கனிமொழி பேசிட்டு இருக்காங்க. நாங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? கோமாளித்தனத்துக்குன்னு ஒரு அளவு வேண்டாமான்னு கேட்க தோணும் சார். இந்த மொத்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுல, அதாவது இன்னைக்கு அரசாங்க வேலையை நம்பி அரசு தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னா இதுக்கு மேல ஒரு மெத்தன போக்கு. அதனாலதான் எடப்பாடி அந்த வார்த்தையை போட்டு வக்கு இருக்காடா அவங்களுக்குலாம், நீங்களாம் பேசலாமாடா, ஒரு எக்ஸாம் நடத்த துப்பு இல்லாத நீங்களாம் என்னடா நீங்க என்ன ஆட்சி வேணும் ஆட்சி வேணும் இன்னும் மக்களை துன்புறுத்தணும்னு எவ்வளவுதான் நீங்க நாங்கள் கட்டிட்டு அலைய போறீங்கன்னு கேட்கிறாரு. இது இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாட்டால புதுசா கார் எதுவும் லான்ச் பண்ணிருக்காங்களா, அந்த காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காரு முதல்வர் இன்னைக்கு சார். இப்போ நம்ம பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டாட்டாவுடைய ஆலையில முதல் காரை அதை அவர் ஓட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை சுத்தி சுத்தி ஒரு 50 பேர் போட்டோ எடுக்கிறாங்க சார். போட்டோ தான், வீடியோ தான், அது மட்டுமே மையம். தன்னை தானே ப்ரமோட் பண்ணிக்கிட்டு தன்னை தானே பிரதானப்படுத்தி கொண்டு மக்களுடைய பிரச்சனையை மக்களுடைய கஷ்டம் பிரதானமே படுத்தாத, யோசிக்க கூட செய்யாத ஒரு அரசாங்கம், ஒரு முதல்வர் அப்படின்னா இதுவரைக்கும் தமிழக நாட்டில் வேற யாருமே கிடையாது. குறிப்பாக இதற்கு முந்தைய முதல்வர் எடப்பாடி கிடையாதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். ஆமா.
இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. 2022-23 நிதியாண்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து நஷ்டத்தில் இயங்குற இடத்துல 3வது இடம் வந்து தமிழ்நாடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி 16வது நிதிக்குழு வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 16,048 கோடி வந்து அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே நாங்கள் தான் வந்து சிறப்பாக நடைபெறுத்துறோம், எல்லாமே சிறப்பாக நாங்கள் தான் நடைபெறுத்துறோம், மாநிலத்தை வந்து வழி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்ற திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆதாரபூர்வமான ஒரு குற்றச்சாட்டுக்கு என்ன சொல்ல போறாங்க?
இல்லை சார், 16th finance கமிஷன்லேருந்து இவருக்கு மட்டும் இல்லை, இவரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ். இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் இருக்கு. இங்கே வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்ன்றது 104 நிறுவனங்கள் இருக்குது. அந்த 104 நிறுவனங்களில் அன்புமணி அவர்கள் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா 104 நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட 58 நிறுவனங்கள் வந்து லாஸ்ட்ல தான் கடைசி 4 வருடங்களாக இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. 54 வந்து லாஸ்ட்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 38, அதாவது 54 ஒரு 38, அது போக மீதி இருக்கக்கூடிய சொச்ச நிறுவனங்கள் தான் வந்து வருமானம், அதாவது நிகர செலவுக்கேற்ற நிகர வருமானம் வந்துகிட்டு இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 38 நிறுவனம், 54 லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு. மீதி இருக்க 38 நிறுவனங்கள் வந்து செலவை வந்து காம்பன்சேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. செலவும் வரவும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி காம்பன்சேட் பண்ணிட்டு இருக்கு. அது போக மீதி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் வந்து கொஞ்சம் வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அரசுக்கு வந்து கிட்டத்தட்ட அவருடைய ஒரு மாத வருமானம் வந்து ஒரு நாள் செலவு கூட கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இது அன்புமணி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு. இன்னைக்கு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவர் ஒரு எதிர்கட்சியில இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் கூட இன்னைக்கு அதிமுக தலைமையில் உள்ள என்டிஏ அரசாங்கத்தினுடைய வரக்கூடிய என்டிஏ அரசாங்கத்தினுடைய ஒரு மிக முக்கிய ஒரு கூட்டணி கட்சி தலைவர்ன்றதுனால அதை யாரும் ஒன்றும் சட்டம் பண்ணல. ஏன்னா அவருக்கு எவ்வளவு பெரிய அறிவாளி, கிட்டத்தட்ட 108 சேவையை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தவர் அவர் தான். அது என்னதான் ராஜசேகர ரெட்டி அவர்களுடைய திட்டமாக இருந்தாலும் அதை இந்தியா முழுக்க கொண்டு சேர்த்த பெருமை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களே சாரும். அப்படிப்பட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் statesman, is well known and well learned professional. அவருடைய அன்றைய கருத்தை வந்து நம்ம வந்து மட்டுப்படுத்தி அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து 16th finance கமிஷன்லேருந்து ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கான், கிட்டத்தட்ட 2022-23 அந்த ஒரு நிதியாண்டில் மட்டும் 16,048 கோடி 16,048 கோடி லாஸ்ல இயங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் வந்து 16,048 crores லாஸ்ட்ல இயங்கிட்டு இருக்கு. இது லிஸ்ட்ல, அதாவது மொத்த மாநிலங்களோட லிஸ்ட்ல எங்க இருக்குன்னு பார்த்தா உடனே நம்ம ஆளுங்க எவ்வளோ 10 15ல தேடுவான். மூணாவது இடத்துல இருக்கு சார். உத்தரப்பிரதேசம் வந்து 32,000 கோடியோ என்னமோ, ராஜஸ்தான் வந்து 18,000 சொச்சம் கோடியோ என்னமோ, இவங்க மூணாவது இடத்துல இருக்காங்க. இவ்வளவு பண்ணிட்டு என்ன வாய் பேசுறாங்க சார். நீங்க யோசிங்க சார். நீங்க அதாவது நான் ஒன்று என்னால் ஒன்று எனக்கு ஒரு இயலாமை இருக்குன்னா அந்த இயலாமையை மறைக்கிறதுக்கு நான் மறைக்கிறதுக்கு என்ன வழி விட்டு அதை பார்ப்பேன். அந்த இயலாமையே இல்லை, நான் பாரு மிகை மாநிலமாக இருக்கிறேன்னு எவ்வளவு ஏமாத்துறானுங்க. அப்ப இந்த ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுது? இப்போ உங்களை போன்ற ஒரு சில ஊடகவாதிகள் இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில வருது. இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு எத்தனை பேர் அதை பத்தி விவாதம் பண்ணா? அப்ப இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பூரா எதையாவது ஒன்று கொடுத்துட்டு என்னத்தையாவது போற மாதிரி நாய்க்கு போற மாதிரி போட்டுட்டு அவங்க வைக்கிற அஜெண்டா தான் இவங்க பேசணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும், அதாவது லாஸ்ட்ல போயிட்டு இருக்க மாநிலத்துல மூன்றாவது மாநிலமா இருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வெளியவே தெரிய விடாம பாத்துக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டாலின் எவ்வளவு காசு செலவழிச்சு வேலை பார்க்குறாரு, எவ்வளவு மார்க்கெட்டிங் செலவு பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் சார். ஒண்ணும் இல்லை சார், 5.5 லட்சம் கோடி பேருக்கு, சாரி 5.5 லட்சம் பேருக்கு நான் வேலை வாய்ப்பு தரேன். இது ஒரு வாக்குறுதி. எப்ப 520 வாக்குறுதி இல்லை, 2021 ஐயா ஸ்டாலின் அவர்கள் வரும்பொழுது 5.5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
வேலை வாய்ப்பு
அன்னைக்கு இதே பாமகவினுடைய ஐயா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, 36,000 பேர் கூட இன்னும் வேலை கிடைக்கல. எப்படி 4.5 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்துல 36,000 பேர் கூட இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்றாரு. அப்புறம் எப்படி இந்த தேர்வு வரணி தேர்வு தள்ளி வச்சு அப்புறம் எப்படி வேலை கிடைக்கும்? இப்படித்தானே நடக்கும். 5.5 லட்சம் சார், 36,000 சார். கொஞ்சமாவது ஒரு ஒரு நம்ம சொல்றோமே, பொய் சொல்றோம்னா பொய்யை பொருந்ததா சொல்ல வேண்டாமா? ஒரு அளவு, ஒரு ரேஞ்ச் வேணாமா சார்? 36,000 இருக்கு, 5.5 லட்சம். இதற்கு ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டால் வெள்ளை தாள் எடுத்து கட்டுறாங்க சார். இந்த வெள்ளை அறிக்கை வச்சு எடுத்துட்டு போ அப்படின்றாங்க. மக்கள் மூஞ்சில் அடிக்கிறாங்க, போ உன் இஷ்டம் அவ்வளவுதான், நீ எனக்கு அடிமை அவ்வளவுதான் அவ்வளவுதான்றாங்க மக்களை. இப்படித்தான் இருக்கு. நீங்க சார் இந்த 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 ஒரு இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்துருச்சு. அதாவது 16,000 சொச்சம் கோடி வந்து இன்னைக்கு 16,038 கோடி வந்து இன்னைக்கு வந்து லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு. இப்படி ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தா இன்னும் எவ்வளவு வெளியில வருமோ தெரியல. அதனால நான் வந்து மத்திய அரசாங்கத்தினிடம் இல்ல மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த எனேபிளிங் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில அந்த நிதி ஆய்வு அந்த கூட்டமைப்போ இல்லை எதுவாக இருக்கட்டும், அவங்க தமிழ்நாட்டினுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தயவு செஞ்சு ஆராய்ஞ்சு எவ்வளவு சீக்கிரமா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை வெளிக்கொண்டு வந்தீங்களோ அதை வெளிக்கொண்டு வந்தாலே போதும், அதிமுக தலைமையில் உள்ள என்டிஏ அரசாங்கம் உள்ள வந்துடும். அதுல எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. இங்க உள்ள பொய்யை பூரா உடச்சி எடுத்து மக்கள் முன்னாடி வச்சாலே போதும் சார். இது எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது, இந்த சோத்துல முழு பூசணிக்காய் மறைப்பாங்கன்றது அப்படி ஒரு கேவலமான ஒரு பொய் இது தமிழக அரசாங்கம் இன்னும் சொல்லி கொடுத்துருக்குன்னா, அது வந்து மக்கள் வந்து இந்த இடத்துல யோசிச்சு முளையிலே கிள்ளி எறியணும். இந்த அரசாங்கம் இந்த தேர்தலே சந்திக்க கூடாது, அந்த அளவுக்கு ஏதாவது வழிவகை செய்யணும். ஆமாம்
சமீபத்தில் பேசிய திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்றைய தேதியிலிருந்து 60 நாள்ல தேர்தல் வரப்போகுது அப்படின்னு சொன்னார். ஆனால் திமுக கூட்டணியில் இன்ன வரைக்கும் வந்து தேர்தல் குழுவே வந்து அமைக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து கூட்டணி கட்சிகளே வைக்கிறாங்க. குறிப்பாக வந்து காங்கிரஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுடைய தேர்தல் குழுவுக்காக நாங்கள் குழு அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு 36 நாள் ஆகுது, இன்ன வரைக்கும் திமுக அதை பற்றி கண்டுக்கவே இல்லை, கூப்பிடவே இல்லை அப்படின்றாங்க. திமுக கூட்டணியில் என்னதான் நடந்துகிட்டு இருக்கிறது? கூட்டணி கணக்கு தான் என்ன?
சார், சிம்ஸில் எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் சார், அவர் தான் நிறைய பேரை ட்ரீட் பண்ணுறாரு. நிறைய ஒரு சிம்ஸில் இங்கே கோயம்பேட்டில் அவர் நிறைய ஒரு மிகப்பெரிய பொலிட்டிஷியன்ஸு, குறிப்பாக பாஜகவை சார்ந்த பொலிட்டிஷியன்ஸ் அண்ட் டிஎம்கே சார்ந்த பொலிட்டிஷியன்ஸ், அவர்கிட்ட எனக்கு வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் கிடைச்சது நேற்று. இந்த இன்ட்ராக்ஷனில் அவர் சொன்ன தகவல் ஏப்ரல் 9th தான் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி ஆன்டிசிபேட் பண்ணுறாங்க, ஏப்ரல் 9th வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஏப்ரல் 9த்னா கரெக்டாக 60 நாள், நீங்கள் சொல்கிற மாதிரி நேற்றுலேருந்து நம்ம கணக்கு வச்சுக்கணும்னா 60 நாள். அப்போ 60 நாள் அப்படிங்கும் பொழுது இந்த 60 நாளில் வேலை பார்க்கறதுக்கு திமுக தயாராக இருக்கா அப்படின்னா, இன்னைக்கு திமுகவுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன இருக்கு அப்படின்னா, திமுகவை சார்ந்தவர்கள் யாரேனும் மக்களை சந்திக்க சென்றால், குறிப்பாக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், குறிப்பாக ஐயா உதயநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க மாட்டார், உதயநிதி அவர்கள் சந்திக்க சென்றால் இன்று மக்கள் கிட்டத்தட்ட உள்ள வரவிடாமல் துரத்துறது ரெடியா இருக்காங்கன்ற ஒரு தகவல், ஒரு உளவுத்துறையின் தகவல். இரண்டாவதாக, மக்கள் வந்து அதை விடவும் வேற ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு ஆன்டிசிபேஷன் இருக்கு போல இருக்கு. அதாவது பண்ணிடக்கூடாது, அதாவது வெட்டுறது குத்துறது பண்ண மாட்டாங்க, ஒரு கருப்பு மை அடிக்கிறது, ஒரு சாணியை கரைச்சி ஊத்துறது, அந்த மாதிரி தொகுதியில் வரக்கூடிய இப்ப சிட்டிங் எம்எல்ஏக்களை, திமுக எம்எல்ஏக்களை ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயம். இதுதான் வந்து திமுக வந்து அவருடைய தேர்தல் வேலையை, தேர்தல் பணியை இன்னும் துவங்காமல் இருப்பதற்கான ஒரு காரணம். இரண்டாவதாக, அவங்க ஒரு தேர்தலுக்கான அறிக்கை குழுன்னு ஒன்று அமைச்சு அதை ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அடுத்த வந்து தேர்தல் சுற்றறிக்கை, அடுத்தது அவங்க என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ற அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 10 கமாண்ட்மெண்ட்ஸ்ன்ற அளவுக்கு ஒரு 10 அறிவிப்புகள் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் இன்னைக்கு தமிழக மக்கள் மனதில் வந்து நீங்காமல் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தேர்தலுடைய 10 அறிவிப்புகளே வந்துருச்சு. இது ஒன்னே போதுன்ற அளவுக்கு ஆயிருச்சு கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும்போது திமுக அது எதுவும் வரல. ஏன்னா 525 வாக்குறுதிகள் கொடுத்த விடியல் எங்கே அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. 525 வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா அது என்னாச்சு அப்படின்னு விடியல் எங்கேன்னு ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த ஒரு புக்கு, பாமகவை சார்ந்த அந்த ஒரு புக்கு, பாலு அவர்கள் கம்பேர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். வழக்கறிஞர் பாலு இருக்காரு இல்லையா, அவர் கம்பேர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த புத்தகம் வந்து இந்த வாக்குறுதிகள் 525 வாக்குறுதிகளை 13% வாக்குறுதிகள் இது வரைக்கும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்ப மீதி என்னாச்சு? இப்ப புதுசா ஒரு புக்கு போட்டாங்க, நான் கேட்பேன், ஏன்னா பழைய புக்கே என்ன ஃபில் பண்ணல, உனக்கு என்ன வெண்ணைக்கு புது புக்குன்னு கேட்பாங்க. அதனால அறிக்கை, அறிவிப்புகள், பிளான், ஸ்ட்ராட்டஜி அது எதுவும் பண்ணாம இருக்காங்க. இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், இன்னைக்கு காங்கிரஸ் 50 தொகுதி கேட்டு உட்காந்துருக்காங்க.
50 தொகுதி கேட்டு எனக்கு நீ 50 தொகுதி தான், இல்லைன்னா நான் பாட்டுக்கு வேற எவனையாவது தேடி தேடி போறேன், இல்லை தனியாக கூட இருந்துக்கிறேன், இல்லை டிஎம்டிகே கூட போறேன், நாம் தமிழர் கட்சி கூட போறேன், தவெக கூட போறேன், இப்படி எவன் கூடயாவது நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் தெளிவா இருக்கான். அதனால வந்து ஒரு சைட்ல ஒரு காலத்துல எப்படி எடப்பாடியார் அவர்களை குறிப்பா அதிமுகவை கூட்டணியில பிரிஞ்சிருக்கு பிரிஞ்சிருக்கு, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னாங்களோ, இன்னைக்கு கர்மா பிச் அப்படின்ற மாதிரி பூமரான்ற மாதிரி இன்னைக்கு திமுக கூட்டணியில ஒருத்தன் கூட இல்லை. நேத்து ஐயா திருமாவளவன் சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு சில கோரிக்கைகளை வைப்போம், அதை திமுக செய்யலைன்னா நாங்க வந்து கிளம்பிடுவோம் கூட்டணி விட்டுன்னு பேசிட்டாரு. அவ்வளவுதான், வெளிப்படையாக பேசிட்டார், முடிஞ்சு போச்சு இனிமே. அப்போ இங்க அந்த கூட்டணியில இன்னைக்கு கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தைகள் வெளியில வர்ற நிலைமையில தான் இருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் அதிமுக கூட்டணி கூட வர முடியாது. ஏன்னா பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் வரமாட்டாரு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்ப அதை மீறி அவர் வந்தாருன்னா அவர் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு அரசியல்வாதி மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலும் அவர் வர முடியாது. ஆக இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளும் திமுக கூட இருக்க போறதாக இல்லை. 50 சீட்டு தந்தீங்கன்னா காங்கிரஸ் நாங்கள் இருப்போம், இல்லைன்னா தரமாட்டோம். ஏன்னா எங்களுடைய ஸ்டாண்டு இந்த அரசாங்கத்து மேல மக்களுக்கு இருக்கிற அதிருப்தியை பயன்படுத்தி இப்ப நாங்க அதிக தொகுதி கேட்டாதான் உண்டு, இல்லைன்னா இனிமே அடுத்த எலெக்ஷன்ல வாய்ப்பே இல்லைன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்ட காங்கிரசினுடைய மேலிடம் இவ்வளவு நாள் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி எங்க போனாலும் பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்பெல்லாம் ஏன் ஸ்டாலின் அவர் பேசவே இல்லை? அவ்வளவு பெரிய மாநாட்டில் பேசவே இல்லையே. காரணம் என்னன்னா இன்னைக்கு அவங்க வைக்கிற டிமாண்ட் அவ்வளவு. ஸ்டாலின் அவர்களுக்கே அதிருப்தியா இருக்கு. அதிருப்தியா இருந்து நீங்க உங்க ஆட்சி இவ்வளவு கொடூரமான கேவலமான ஆட்சி நடந்ததுன்னா கூட்டணி கட்சிக்காரன் அதை எதிர்த்து கேட்கல அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், தேர்தலில் உங்களை லாக் பண்ணுவான். அந்த மாதிரி இன்னைக்கு காங்கிரஸும் விசிகாவும் கிட்டத்தட்ட லாக் பண்ணிருச்சு. விசிகாவே டபுள் டிஜிட்டா கேட்குது. அப்ப பாத்துக்கோங்க, அந்த நிலைமையில இன்னைக்கு திமுக சிக்கி சின்ன பின்னமா இருக்கு. ஸோ இதனாலதான் நீங்க அவங்க குழு அமைக்க முடியல. என்ன பண்ணாலும் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும், என்ன பண்ணாலும். இன்னைக்கு 2006ல ஒருவேளை 1%, அதாவது மானமுள்ள ஒரு தமிழ்நாட்டு ஒரு குடிமகன் ஓட்டு போட தெரிஞ்ச வந்து திமுக மறுபடியும் வரணும்னு நினைக்க மாட்டான். அப்படியே 1% வரணும்னு இருந்தாலும் கூட 2006ல ஐயா கலைஞர் அவர்கள் எப்படி வந்து ஒரு மைனாரிட்டி அரசாங்கம் அமைச்சாரோ அப்படி வருவதற்கான வாய்ப்பு இருக்குமே ஒழிய அறுதி பெரும்பான்மையிடம் திமுக வருமானம் வரவே வராது. அறுதி பெரும்பான்மையிடம் வரக்கூடிய ஒரே ஒரு தலைவர், யதார்த்த தலைவர் எடப்பாடியார் அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2026 அதிமுகக்கானது, 2026 எடப்பாடியாருக்கானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமா சார்.
திரு விஜய் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே வராரு. இதை பற்றி திரு எடப்பாடி அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கும்போது முதல்ல ஒரு வெளியே வந்து அரசியல் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு போற போக்கில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போறாரு. அந்த கருத்தை வந்து விஜய் வந்து குறைத்து மதிப்பிடுகிறதா?
இல்லை, தக் லைஃப் தான் சார். எடப்பாடி அவர்கள் இப்போ கொடுக்குற தக் லைஃப்லாம் முரட்டு தக் லைஃபாக இருக்குது. என்ன, அன்னைக்கு யாரோ ஒரு அறிக்கை வேணா எழுதியிருக்கான் போல இருக்கு. அது உதயநிதி எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் சார். அவர் தான் முட்டாத்தனமாக அதை 2-3 எழுதிட்டு இருக்காரு. அது எழுதியிருக்கும் போது அதை எடப்பாடி எப்படி படிச்சுட்டே இருப்பார். எடப்பாடி தொகுதியில் வந்து நான் எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிப்பேன், உங்கள் ஐயாவே வந்தாலும் முடியாது அப்படி மாதிரி தெரியுமா எடப்பாடி எவ்வளோ பெரிய ட்ரெண்ட் ஆச்சு, உங்கள் அப்பாவே வந்தாலும் முடியாது அப்படிம்பாரு. அந்த மாதிரி இப்போ தக் லைஃப் கொடுக்குறதுல ஐயா அவர்களை அவர் வந்து ட்ரெண்ட் ஜென்சி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஆயிட்டு இருக்காப்புல. ஸோ அவர்கிட்ட அது ஒண்ணுதான், அந்த ஒரு இப்போ உள்ள பசங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அட்டாச்மெண்ட் இல்லை. ஒரு பழைய காலத்து ஒரு ஒரு பழமை வாய்ந்த ஒரு இப்போ எப்படி ஒரு செங்கோட்டையை இன்னைக்கு தாவையை கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு 20 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு, ஏதோ நான் 20 வயசு மாதிரி இருக்கேன் ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த பசங்க கூட சேர்ந்து அவர் விசில் ஊதிட்டு வைப் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. வேற வழி இல்லை சார். அவர்லாம் அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் செல்ஃபி எடுக்கிறான், அவரை வச்சு அப்படியே சுத்தி எடுக்கிறான். அவரே போதுண்டா விடுறா போதுண்டா அப்படியே அவருக்கு அது வீடியோ செல்ஃபின்னு தெரிய மாட்டேங்குது.
அதுல வந்து தோல் மேல வர கையை
தோல் மேல கையை போட்டுக்கிறானுங்க. அங்க எங்க போனாலும் தோல் மேல கையை போட்டு ரெண்டு பேரு. அங்கெல்லாம் ஒருத்தன் நல்ல இது புளிய மாதிரி இருக்கான், தோல் மேல கையை போட்டு அவரை பிடிச்சி இழுக்கிறான். ஏய் என்னடா நான் எங்க இருந்தேன், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வேற வழி இல்லாம சுத்திட்டு இருக்கா இல்லையா. அந்த மாதிரி நீங்க அந்த பசங்க கூட சேர்ந்து வைப் பண்ணணுன்றது நீங்க ஒரு வேற வழி கிடையாது. நீங்களும் நானும் நமக்குமே அது ஒரு இன்றைய ஒரு கால சூழல். அதனால எடப்பாடி அவர்களும் அந்த 2K கிட்ஸுக்கு ஏற்ற ட்ரெண்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்காப்புல. அந்த ட்ரெண்ட்ல விஜய் அவரை முதல்ல வெளியில வர சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கலாம். இதுதான் இடையில உங்களுக்கு நினைவு இருந்ததுன்னா 2021 எலெக்ஷன் அப்ப இப்போ டிவி எல்லாம் தூக்கி போட்டு ரிமோட்டை தூக்கி எரிஞ்சு டிவிலாம் உடச்சாப்புல, டார்ச் லைட்டை தூக்கி அதெல்லாம் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் இப்படிதான் ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் போது மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் வந்து உங்களை பத்தி இது பேசிட்டாரு, ஏங்க அரசியலை பத்தி பேசிட்டு இருக்கேன், வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு. அதே மாதிரி என்னையாயோ அந்த ஆளை முதல்ல வெளில வர சொல்லியா, ஃபர்ஸ்ட் வெளில வந்து அரசியல் பண்ண சொல்லு, அதுக்கப்புறம் அந்த ஆளை பத்தி கேள்வி கேளுங்கன்னு ஒரே அடி அடிச்சு டப்புன்னு ஆஃப் பண்ணிட்டாப்புல கேள்வி கேட்ட அந்த ஜேர்னலிஸ்ட்டை எடப்பாடி அவர்கள். உண்மை தானே சார். இந்த ஆளு கடைசியா 160 நாள் 170 நாள் அதுல வந்து 17 நாள் இன்னும் வெளில வந்திருக்காரு. நேற்று பாருங்க, இந்த ஆள் கிறிஸ்டின் மிஷினரி நம்ம தான் பேசணும்னு நினைக்கிறேன். நேற்று கிறிஸ்டின் மிஷினரியிலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பு மாதிரி நடந்திருக்கு ஒரு கல்யாணம். அந்த கல்யாணத்துல போய் நின்றுருக்காரு. இப்போ மற்றவங்க போறாங்க, இப்போ ஒரு எடப்பாடியார் போறாரு, ஸ்டாலின் போறாருன்னா அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி ஆட்சியாளர்கள். எப்படி ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு சிஎம்ஓ அது மாதிரி எடப்பாடியார் சிஎம். ஸ்டாலினுக்கு முன்னாடி எடப்பாடியார் சிஎம், ஸ்டாலினுக்கு முன்னாடி எடப்பாடியாருக்கு அந்த சிஎம் பதவியினுடைய பவர் என்ன, அந்த சிஎம் பதவியினுடைய நமக்கு பிரச்சனைகள் என்ன, நன்மைகள் என்ன, தீமைகள் அனைத்தும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு போறாருன்னா ஓகே. ஸ்டாலின் போறாருனால பரவாயில்ல, சிட்டிங் சிஎம். இவர் எதுக்கு அங்க போறாரு? இருக்கிறதுலே மாப்பிள்ளை மாதிரி. அவர் கல்யாணத்துக்கு கூட இவ்வளவு நீட்டா போயிருக்க மாட்டாரு. இப்போ கொஞ்ச நாளா குளிக்காம எங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காரு. பாவம் சுகர் வேற, பூரா வேர்த்து இருந்து போயிட்டு இருக்காப்புல. நேற்று பார்த்தா இருக்கிறதுல பவுடர் பூரா நல்லா அப்பி ஆள் நல்லா ஜென்டில்மேன் மாதிரி அஜித் மாதிரி போய் இறங்கியிருக்காப்புல. அஜித் மாதிரி போய் இறங்கி அவர் பாட்டுக்கு சிரிக்கிறதுன்னா கையை கொடுக்கறதுன்னு ஒரு நாய் கண்டுக்கல சார். நான் என்ன கேட்குறேன்னா ஒரு நியாயமா ஒரு நான் கேட்குறேன் இந்த கேள்வி ஒரு நியாயம் இருக்கும் சார். கடைசி 2 வருஷம் ஆயிடுச்சா கட்சி ஆரம்பிச்சு? 2 வருஷம் ஒரு 10-15 நாள் ஆயிருக்கு போல இருக்கு. 2 வருஷம் 10-15 நாள் 100 பேர் அந்த கட்சியில கல்யாணம் பண்ணிருப்பான் சார். மாவட்ட பொறுப்பாளர் கல்யாணம் பண்ணிருக்காங்க சார். மாவட்ட பொறுப்பாளருடைய பசங்க கல்யாணம் நடந்துருக்கு சார். ஒரு இடத்துல இருந்தாலும் போனாரா? அப்ப கட்சி நடத்துறவங்க யார் என்ன அவங்க எப்படி சார் இப்படி தீண்டத்தாதவனா எப்படி அந்த கட்சியில ஒருத்தனை மதிச்சு அந்த கட்சியினுடைய ஒருத்தன் கல்யாணத்துக்கு போயிருக்காரா? விழுப்புரத்துல அப்படிதான் சார் தெரியாம, இது நான் சொல்றது 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடி விழுப்புரம் ரன் டெம்பிள் ரன்லாம் வந்த காலகட்டம். டெம்பிள் ரன் அப்போ ஒரு கேம் ஃபேமஸ்.
இந்த பப்ஜி அப்போ விழுப்புரம் ரன்னு ஒரு கேமே வந்துச்சு இந்த ஆள் மேல. தெரியாதனமா ஒரு கல்யாணத்துக்கு போயிருவாப்ல. எப்படி தெரியாதனமா ஒரு கல்யாணத்துக்கு போய் வெளியில வரதுக்குள்ள கார் எங்கன்னு பார்த்தா கார் எங்கேயோ தள்ளி நின்றுருக்கும் போல. அவன் ஏதோ டீ குடிக்க டிரைவர் எங்கேயோ வண்டி எடுத்து போயிருக்கான். இவர் வெளியில வந்து காரை தெரியல இல்லைன்னு நடக்க ஆரம்பிக்கிறார். பசங்க பூரா ஆளு போட்டோ எடுக்க ஓடுறாப்புல விழுப்புரத்துல. ஏறி கூட இருக்கிற ஃபேனு நம்மளை தொட்டுருவான்னு பயந்து ஓடுறவர் தான் விஜய். அப்புறம் இவர் எப்படி அடுத்த கல்யாணம், இன்னொரு பாண்டிச்சேரியில் ஒரு கல்யாணம், புஷியான சொந்தக்காரனா ஒருத்தர் இல்லை, பாண்டிச்சேரியில் எவனோ ஒருத்தர் மாவட்ட பொறுப்பாளர், அவன் கல்யாணத்துக்கு ஒரு தடவை தெரியாம மனைவியை கூப்பிட்டு, அப்போ மனைவி இருந்தாங்களா கூப்பிட்டு போயிருவாரு, போட்டு நசிக்கணும். அதோட எந்த கல்யாணத்துக்கு போறது கிடையாது. ஒரு ஃபேனோட எவனாவது தன்னுடைய சொந்த கட்சிக்காரன் கல்யாணத்துக்கு போகாம நீங்க பார்த்துருப்பீங்களா சார்? அப்படிப்பட்டவர் சார் இந்த ஆள். இந்த ஆளை நம்பி அரசியலை நம்ம பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா நம்மளை விட முட்டாள் யாரு? அதனால இந்த ஆள் அரசியலுக்கு ஒரு வகையிலையும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு. குறிப்பா அந்த பெரிய பெரிய ஆளு பவுசே. நான் அதான் அந்த ஒரு கேள்வி கேட்கணும் சார். இப்ப நேத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எந்த ஒரு தள்ளுமுள்ளும் இல்லாம ஜெகன்மோகன் ரெட்டி கல்யாணத்துக்கு எப்படி போயிட்டு இருந்தீங்க? த்ரிஷா வீட்டு நாய் எடுத்து கொஞ்சம் பொழுது த்ரிஷா வீட்டுக்கு போகும்பொழுது ஏன் இந்த மீடியாலாம் ஏன் இல்லை, ஏன் இந்த தள்ளுமுள்ளு வர மாட்டேங்குது? கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போயிருக்கும்போது ஏன் இந்த தள்ளுமுள்ளு நடக்கல? மக்களை சந்திக்க வந்தா மட்டும் எப்படி தள்ளுமுள்ளு வந்துருது? எப்படி புரியல. இதெல்லாம் எந்த மாதிரி லாஜிக்ல வேலை பார்க்குறீங்கன்னு தெரியல. இவங்க வந்து கடைஞ்செடுத்த வெண்ணையை இந்த வெண்ணைகளை உள்ளே விடக்கூடாது. அதனால வந்து அரசியல் விஜய் இரண்டும் ஒன்று, அரசியல் தவெக தற்கொலைகள் இரண்டும் ஒன்று என்று பேசுவதை நாம் நிறுத்த வேண்டும். குறைந்தபட்சம் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவனை வாங்குற அடியை பொறுத்தாவது இதெல்லாம் நிறுத்தணும் சார். தவெகவும் அரசியலும் ஒன்றல்ல அப்படின்றது மக்களுக்கு புரியணும்.
நன்றி.